Hi, welcome back to my channel. Today நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட் யூனிட்டில் வளர்தல் வளர்ச்சி பற்றிய கொள்கைகள் பார்க்க போகிறோம். அதில் ஹர்லாக் வந்து 2015இல் அவர் எழுதிய புக்கு குழந்தை வளர்ச்சி, சைல்டு டெவலப்மெண்ட் அப்படிங்கிற புக்கில் வளர்தல் வளர்ச்சி பற்றிய 10 கொள்கைகள் வந்து குறிப்பிட்டிருப்பார். அந்த 10 கொள்கைகள் என்னென்னா, ஃபஸ்ட் வந்து வளர்ச்சியானது மாற்றத்திற்கு உட்பட்டதாகும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து முன்பருவ வளர்ச்சியானது பின்பருவ வளர்ச்சியை விட நெருக்கடியாக இருக்கும். வளர்ச்சி வந்து முதிர்ச்சி கற்றல் ஆகியவளோட வெளிப்பாடு. நாலாவது பாயிண்ட் வந்து இது வந்து நடைமுறைகளில் வந்து யூகிக்கக்கூடிய பண்புகளை பெற்றிருக்கும். அஞ்சாவது பாயிண்ட் வளர்ச்சிசார் நடைமுறையானது யூகிக்கக்கூடிய ஒன்றாகும். ஆறாவது வந்து வளர்ச்சியில் தனிநபர் வேறுபாடு காணப்படும். 7 வளர்ச்சிசார் நடைமுறையானது காலநிலைக்கு உட்பட்டது. 8 ஒவ்வொரு வளர்ச்சிசார் நடைமுறைக்கும் சமுதாய எதிர்பார்ப்புகள் உண்டு. 9 வளர்ச்சியின் ஒவ்வொரு நிலையும் கடுமையான ஆபத்துகள் நிறைந்ததாகும். 10வது பாயிண்ட் வந்து என்னென்னா, மகிழ்ச்சியானது வளர்ச்சியின் ஒவ்வொரு நிலையிலும் மாறுபடுகிறது. இதுதான் வளர்ச்சி வளர்தல் பற்றிய 10 கொள்கைகள். Thank you, bye. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.